யூபியில் சம்பல்னு ஒரு மாவட்டத்தில் ஒரு விவாகரத்து கேஸு, பொண்ணு போட்டுக்குது, கல்யாணம் பண்ணு. ஜட்ஜி சொன்னார், அம்மா கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் தானே ஆகுது, இதுக்குள்ளே எதுக்கு விவாகரத்து, பையன் ஏதாவது? இல்லை சார், போர் அடிக்குது வாழ்க்கை. ஏன் இந்த ஆள் ஒன்று கூட திட்ட மாட்டான் சார், என்ன எனக்கு எதிர்ப்பாக ஒன்றும் பேச மாட்டான், நான் எவ்வளோ எதிர்பார்த்து வந்து எது சொன்னாலும் ஆமான்ற மாதிரி ஒரு தலையாட்டி பொம்மையை வச்சுன்னு வாழ்க்கை கஷ்டம் வந்து உண்மையிலேயே நடந்தது. ஆக பெண்கள் சார், பெண்களுக்கு எப்பவுமே நம்ம மரியாதை தரோம். ஆனால் பெண்கள் அதை மறைப்பாங்க, நம்மளை மறந்துடும். குழந்தையிலேருந்தே பாருங்கள், இந்த பொம்பளை குழந்தைங்க துரு துருன்னு இருக்கும்ல, அப்போ அந்த குழந்தைய பார்த்து என்ன சொல்லுவோம், ஸோ க்யூட் அப்படின்னு. இதே பையன் குழந்தை துரு துருன்னு இந்த குரங்கு வால் எப்பா எங்கேருந்து வந்தான். ஒரு பெண்ணை, டீனேஜ் பொண்ணு கால் மேலே கால் போட்டு உட்காந்தா அது பேர் கம்பீரம். என்ன நம்ம கால் மேலே கால் போட்டு உட்காந்தா திமிரு. காலேஜ்லேயும் அப்படி தான் சார். ப்ரொஃபஸர் பாடம் எடுத்துக்கினே இருப்பார், திடீர்னு ஒரு பொண்ணு இப்படின்னும், எஸ் நான் கேள்வியை கேட்கும், very good very good very good question அப்படின்னு பதில் சொல்லுவான். நம்ம எப்பவுமே கேள்வி கேட்க மாட்டோம், ஏன்னா புரிஞ்சால் தானே கேட்டு தொலைக்கிறதுக்கு. என்னைக்காவது ஒரு நாள் புரியும், அதான் சந்தேகம் வரும் அப்படின்னுவோம். என்ன ஒரு சந்தேகம், சந்தேகம் சொன்னால் கோல்டு மெடல் வாங்கிடுவியா, உட்கார். சார் சென்னையில் வந்திருப்பீங்க நீங்கள், புடவை கடை இருக்குது டி நகரில், எல்லாம் 8 மாடி 9 மாடி தான். நீங்கள் அது உள்ளே போய் பாருங்கள் sir. Ground floor, first floor, second floor, third floor, all ladies items எல்லாம், சாரி இது அது மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம். ஆம்பளைக்கு 8வது மாடியில் வச்சுருக்கான். அவனுக்கு தெரியும் எந்த நாயும் அது மேலே வராதுன்னு. இதெல்லாம் முடிஞ்சு துட்டு கையில் துட்டு இருந்தால் தானே மேலே வர்றது. நான் போனேன் சார், அப்படியா போனால் ஜிலோனுக்குது, ஒரே ஒரு ஆள் உட்காந்துக்கிறான். எனக்கு என்ன பையனா பிடிச்சி தள்ளிடுவானு இறங்கிட்டேன். அவ்வளோதான் நம்மளுக்கு மரியாதை. நீங்கள் நகை கடைக்கு போயிருக்கீங்களா? அவமானமாக இருக்கும் சார் ஒய்ஃபு கூட போகிறதுக்கு. ஒய்ஃபுக்கு மட்டும் ஸ்டூல் எடுத்து போடுவான் சார். நம்ம பக்கத்தில் அப்படியே நிற்கணும், ஏதோ மினிஸ்டருக்கு பின்னால் நிற்கிற எஸ்கார்டு மாதிரி. மேடம் இது பாருங்கள் மேடம், அது பாருங்கள் மேடம், 10,000 மேடம் சொல்கிறான். ஜூஸ் எடுத்துகிட்டு வந்து அதுக்கு கொடுக்குறான், நம்மளை கண்டுக்கிறதே இல்லை. இது பாதி குடிச்சிட்டு எது அது மீந்து போனது உனக்கு தானே கொடுத்தான் குடி. 10,000 மேடம் சொல்கிறான். டேய் உன் மேடத்துக்கு காசே நான் தானே தர போகிறேன், ஒரு சார் சொல்லலாம்ல. அதான் இந்த கோயிலில் கூட பாருங்கள், அங்கே ஆண்கள் வரிசை பெண்கள் வரிசைன்னு இருக்கும். ஆண்கள் வரிசை காலியாக இருந்தால் பெண்கள் வந்து அங்கே நின்னுப்பாங்க, நம்ம கம்முன்னு இருக்கணும்.
ஆண்கள் வரிசையில் ஜாஸ்தி கூட்டம் வந்து பெண்கள் வரிசையில் இல்லை, 2-3 தான் இருந்தது. நம்ம போனோம் வச்சுக்க, ஏன் அக்கா தங்கச்சியோட பிறக்கல அப்படின்னும். ஏதோ அவங்க பக்கத்தில் நிற்கிறதுக்கு அதான் குவாலிஃபிகேஷன் மாதிரி. பெண்கள் எப்பவுமே அப்படிதான், நம்மளை நம்ப மாட்டாங்க, அவ்வளோதான். அதெல்லாம் கவலைப்படக்கூடாது சார். எதுவாக இருந்தாலும் சரி நம்ப மாட்டாங்க. நானே நிறைய வாட்டி அது மாதிரி மாட்டிக்கிட்டு இருக்கேன். அதாவது நம்ம வந்து சார் ஆஃபீஸில் வேலை செய்கிறோம், ஜிஎம் திட்டி, பர்சனல் ஹெச்ஆர் மேனேஜர் திட்டி, அவன் அவங்ககிட்ட திட்டு வாங்கின்னு நொந்து நூலாக போய் வீட்டுக்கு வரோம். நம்ம வீட்டில் நம்ம ராஜான்னு நினப்பு வரும் வரும், வர்றது தப்பு இல்லைல்ல. நம்ம வீட்டில் நம்ம தானே சார் ராஜா, ஒன்றும் கிடையாது. அன்றைக்கி வீட்டுக்கு வந்துட்டு சொன்னேன், நான் பஸ் ஸ்டாண்டு வரேன், நான் கிட்ட வரும்போது பஸ்ஸு கிளம்பிச்சு, ரன்னிங்கில் ஏறிட்டேன் அப்படின்னு. நான் என்ன எதிர்பார்த்தேன், ரன்னிங்கில் ஏறுனீங்களா, ஏங்க ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆகிட போதுங்க அப்படின்னா கவலைப்படணும்ல, அதானே நம்ம எதிர்பார்க்குறோம் இல்லை. ரன்னிங்க நீங்கள் அவமானமாக இருக்கா சார்? ஆமாம், உண்மையிலே ரன்னிங் தான், நகர்ந்துருக்கு, ரன்னிங் இல்லை, மூவிங். ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்கு. ஒன்றும் பண்ண முடியாது. எதுவாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு ஆண்மகனும் சிங்கம், கரெக்ட் தான். ஆனால் அவங்க தான் ரிங் மாஸ்டர், ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாமே அப்படிதான். எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம ஒன்றே ஒன்று சார், பாசிட்டிவ் மைண்டு யாருக்கு இருக்கோ அவன் வாழ்க்கையில் எப்பவுமே தோல்வி பெறுவது கிடையாது. எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் ஒன்று செய்ய, பூட்டு தயாரிக்கிற கம்பெனி தான் சாவியும் தயாரிக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிரச்சனை வந்ததுன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கும், அதை கண்டுபிடிக்கிறது தான் திறமை. அது இல்லாமல் சும்மா பிரச்சனை பிரச்சனை சார். ஒர்க் ஃப்ரம் ஹோம் நம்ம ஊருக்கு வந்துச்சு, எனக்கு வந்தது. நான் ஒரு காலத்தில் யூஎஸ் போகும்போதெல்லாம் அங்கே தங்கி இருக்கிற வீட்டில் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அப்போல்லாம் அவனை பார்க்கும்போது பொறாமையாக இருக்கும் சார். ஷார்ட்ஸ் போட்டுன்னு நம்ம கூடயே பேசிட்டுங்கிறான், நம்ம கூடயே சாப்பிடணுங்கிறான், இப்படின்னா திரும்பி சாப்பிட்றான், இப்படி இப்படின்னா. ட்ரெஸ் கோடு கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஜாலி படுத்துக்கினே அப்படின்னுவான் மாரில் வச்சுன்னு. நம்மளுக்கு இந்த மாதிரிலாம் வேலை அமைய மாட்டேதுன்னு நினச்சேன். ஆனால் அப்புறம் தான் தெரிஞ்சது அது எவ்வளோ பெரிய டிஃபிகல்ட்டின்னு. ஏன்னா கொரோனாக்கு அப்புறம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்தது, தவிச்சிட்டேன். உண்மையிலேயே ஆம்பளைங்க சார், ஆஃபீஸுக்கு வீட்டை விட்டு கிளம்பி போய் ஒரு 10 ஹவர் வெளில இருந்துட்டு வரணும். அப்போ தான் அவன் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். உங்கள் அம்மா சரியில்லை, உங்கள் அம்மா சரியில்லை, உங்கள் அம்மா சரியில்லை, உன் பொண்டாட்டி சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை, ஒர்க் பண்ணவே முடியாது. இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம். அதை விட்டுட்டு காலையில் டிஃபன் தராங்களோ இல்லையோ கிளம்பி போயிட்டோம் வச்சுக்கா ஆஃபீஸுக்கு. ஒரு டெலிஃபோன் ஆப்ரேட்டர், ஸ்டெனோகிராஃபரு, ரிசப்ஷனிஸ்ட்டு ஜாலியாக பேசி இருந்துட்டு 5 மணிக்கு வீட்டுக்கு வந்துடலாம்.
நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் சார், சின்ன ஹால் தான் எங்களுக்கு, 900 ஸ்கொயர் ஃபீட்டு சின்ன ஹாலு. நான் ஹெட்ஃபோன் வச்சுக்கினேன், ஏன்னா பிரச்சனை வரப்போகுது, சத்தம் வரக்கூடாதுன்னு ஹெட்ஃபோன் வைக்கிறேன். அது ஒரு தப்பா சார்? என் ஒய்ஃப் சொல்லினே போகிறா, எல்லாத்துலையும் ஒரு திட்டுத்தனம் உனக்கு அப்படின்றா. இல்லை என்ன ஆயிடுச்சு, ஒரு நாள் லேப்டாப் வச்சுருந்தேன். என்னோடய வைஸ் பிரசிடெண்ட்டு லேடி, அவங்க ஏர்லி 50s, அழகாக இருப்பாங்க உண்மையிலேயே, ரொம்ப படித்தவங்க, ஐஐடி மெட்ராஸு. அது வைஸ் பிரசிடெண்ட்டு. அது மீட்டிங்க்கு வந்து காட்டன் சாரியோட ஃபுல் ஸ்க்ரீனில் அழகாக என் ஒய்ஃப் பார்த்துட்டா. அந்த அம்மாவை பார்த்துட்டுங்க, இந்த பக்கமாக வந்து லேப்டாப்புக்கு அந்த பக்கமாக நின்று அது யாருன்னு கேட்குறான். உடனே சொல்லணும் நான். ஆ அந்த அம்மா படித்த அம்மா. But mister mohanasundaram, I you not comfortable? No madam, no it's okay madam, no madam அப்படின்னா. முடிஞ்ச உடனே கோவமாக திரும்புகிறேன். என் ஒய்ஃப் என் மேலே கோவப்படுறான். அது நாங்கள் அது ஊரில் இருக்கிற பொம்பளைங்கிட்டலாம் பேசும்போது வாயெல்லாம் பல்லா பேசுகிறீங்க, என்கிட்ட பேசும்போது மட்டும் உரு உருன்னு பேசுகிறீங்களே. இல்லை நான் சொல்ல, டேய் அந்த அம்மா மாதம் வேலை 1.25 லட்சம் சம்பளம் தருது, அதனால சிரித்து பேசுகிறேன். நீ 1.25 லட்சத்தை பிடுங்குற, சிரிப்பு எப்படி வரும்? அது மாதிரி சார் எல்லாம் அப்படியே போயிட்டே இருக்கணும். எதுவாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவ்னு வந்துடுச்சுன்னா நீங்கள் உண்மையிலேயே வெற்றி அடைந்தவர்கள். சில வாட்டி அந்த மாதிரி தான் இப்படி அப்படியே வருது. இப்போ 60 வருது, ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி கேட்குறா எங்கள் ஒய்ஃபு, எப்போ நம்மளுக்கு 60ஆம் கல்யாணம்? அது நம்ம கிழவன் சொல்லி காமிக்கிறாளா இல்லை சீரியஸாக கேட்குற? நான் சொன்னேன், இங்கே பார், நான் மீதி ஆம்பளைங்க மாதிரிலாம் இல்லை, உண்மையிலேயே தப்பு சார். சில கல்யாணத்தில் பொண்ணுக்கும் பையனுக்கும் 15 வருஷம் டிஃப்ரெண்ட்லாம் கல்யாணம் ஆகிருக்கு சார். அப்போ அந்த ஆளுக்கு 60 வயசு தான், அந்த அம்மா 45, 60ஆம் கல்யாணம் அதிகம் பண்ணிக்கணும் இல்லை. நான் சொன்னேன் இதெல்லாம் அநியாயம், பெண்களுக்கு நான் ரொம்ப சுதந்திரம் கொடுக்குறவன், அதனால் நம்ம வீட்டை பொறுத்தளவுக்கு உனக்கு எப்போ 60 சொல்லு, அப்போ தான் நம்மளுக்கு 60ஆம் கல்யாணம்னு. எனக்கு தெரியும் எப்படின்னு சொல்ல போகிறதில்ல, உண்மை. செலவும் மிச்சம், முடிஞ்சு போச்சு. எல்லாமே அப்படிதாங்க. சில பேருக்கு சில தாட்டு, சில வாட்டி அந்த மாதிரி தான் கோச்சிப்பாங்க, நம்மளாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும், இல்லை அதுக்கேற்ற மாதிரி பதில் சொல்ல கற்றுக்கணும். என் ஒய்ஃபுக்கு எப்பவுமே எல்லா பொருளையும் அழகாக இருக்கணும், வச்ச இடத்துல எப்பவும் எட்ட இடத்துல வைங்க, எட்ட இடத்துல வைங்க, எது எடுத்தாலும். சார் கம்பராமாயணம் ரெஃபரன்ஸு, நான் வந்து இவர் இவர் ஒரு 4 புக்கு வச்சு தானே ரெஃபரன்ஸ் பார்ப்போம். அவன் அதை ஒத்துக்க மாட்டான். ஒரு புக்கு ஃபஸ்ட்டு வை, அடுத்த புக்கு எப்படிங்க அது பேர் ரெஃபரன்ஸாக? அது எடுத்த பார்த்தேன், ரொம்ப இரிட்டேஷனாக இருந்தது. ஒரு நாள் சொன்னேன், இங்கே பார், உன்னை கூட 20 வருஷம் முன்னால் வண்ணாரப்பேட்டையிலேருந்து எடுத்துன்னு வந்தேன், வச்சிடவா போயின்னு கம்முன்னு. ஆக வாழ்க்கையில் பிரச்சனை வரும், ஆனால் வாழ்க்கையை பிரச்சனையாக நினைக்காமல் பாசிட்டிவாக பார்க்க ஆரம்பித்து உங்களுடைய மோட்டிவேஷன், உங்களுடைய ஆம்பிஷன் மகிழ்ச்சி என்று இருந்தால் அது உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெற உதவும். இது முன்னுரை. நீங்கள் கண்டிப்பாக பட்டிமன்றம் முடிகிற வரையும் இருப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கை.